russia முதல் முறையாக ukraine மீது ஏவிய ஓஸ்னிக் ஏவுகணை, இதன் ரகசியம் என்ன? ஆம், நம்ம இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று அதிகாலை ukraine தலைநகரமான dunipro நோக்கி russia தாக்கியது. ஆரம்பத்துல இந்த தாக்குதல russia பயன்படுத்திய ஆயுதம் பற்றி அதிகம் அறியப்படவில்லை. அது எந்த வகையான ஏவுகணை என்பது கூட தெரியவில்லை. முக்கியமாக ukraine கிழக்கு பகுதியில் உள்ள நகரமான dunipro மீது ஒரு புதிய நடுத்தர வகை ஏவுகணையான ஓராஸ்னிக்கை பயன்படுத்தியதா ரஷ்ய அதிபர் vladimir putin கூறினார். முக்கியமா ukraine இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இது கேடர் ஏவுகணை என்று அந்த நாடு கூறி வருகிறது. இந்த ஆயுதம் என்னவாக இருக்கும் என்பதை அறிய சாத்தியக்கூறுகள் குறைவாகவே உள்ளது. இருந்தாலும் குறிப்பாக பல புலனாய்வு அமைப்புகளால தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வரும் ஒரு பிராந்தியத்துல இவ்வளவு தூரத்திலிருந்து ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவப்பட்டதை கவனிக்காம இருந்திருக்க முடியாது. ஏவுகணைகள் வானில பறந்து வரும்போது தெளிவாக தெரியும். குறிப்பாக அந்த ராக்கெட்டின் என்ஜினிலிருந்து வெளியேறும் நெருப்பின செயற்கைக்கோள்கள் மற்றும் உளவு விமானங்களால் கூட பார்க்க இயலும். சோதனை முயற்சிகளின் போதோ அல்லது பயிற்சியின் போதோ ஏவுகணைகள் வெளியிடும் நெருப்பின் விதத்தை வைத்து அதை பற்றிய பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு புதிய ஏவுகணை ஏவப்பட்டது குறித்த தரவுகளை ஆய்வு செய்வதன் மூலம் ஆராய்ச்சியாளர்கள் அதை பற்றி நிறைய கண்டுபிடிக்கலாம். மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகள் இந்த ஏவுகணை வகையை பற்றி மிகவும் துல்லியமான கண்டுபிடிப்புகளை வைத்திருந்தாலும் அந்த தரவுகளை அவர்கள் இன்னும் வெளியிடவில்லை. பத்திரிகை மற்றும் சமூக ஊடகங்கள் உள்ள வர்ணனையாளர்களும் நிபுணர்களும் இந்த ஏவுகணை பற்றி தங்களது சொந்த கணிப்புகளை தெரிவித்துள்ளனர். russia கண்டமிட்டு கண்டமாயும் சோதனை ஏவுகணையான ரூபேஸ் வகை நடுத்தர வகை ஏவுகணை தாக்குதலுக்கு பயன்படுத்தியது என்பது பலரும் தெரிவித்த கருத்தாகும். ஓராஸ்னிக் பற்றி நமக்கு தெரிந்தது என்ன? இந்த ஏவுகணையில அணு ஆயுதம் அல்லாத வெடிப்பொருட்கள் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் அது மாக் டென் வேகத்துல, அதாவது வினாடிக்கு இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூணு கிலோமீட்டர் வேகத்துல சென்று இலக்கு இலக்குகளை தாக்கூடும் என்று அதிபர் புதின் கூறினார். இந்த ஏவுகணையில தனியாக பிரிந்து சென்று வெடிக்கும் குண்டு பகுதி பொருத்தப்பட்டிருந்தன. இதுவே அனைவருக்கும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. டினிப்ரோல இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட போது எடுக்கப்பட்ட video ஆறு கூட்டுப் பொருட்கள் தரையில் விழுவதை காட்டுகிறது. அதுல ஒவ்வொன்றிலும் சுமார் ஆறு ஒளிரும் தன்மை கொண்ட பொருளும் இருந்தது. இது போன்ற ஏவுகணைக்கு இது மிகப்பெரிய எண்ணிக்கை. ஏனோ தரையில வெடிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை. இந்த ஒளிரும் தன்மை கொண்ட பொருட்கள் கைனடிக் குண்டுகளாக இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. இவை அளவுல மாறுபடலாம். தாக்குதலின் சமயத்துல ஏவப்படும் போது உருவாகும் கைனடிக் ஆற்றலை பயன்படுத்தி அவை இலக்கை அழிக்க முயற்சி செய்கின்றன. அதிவேகத்தை பொறுத்து இதன் ஆற்றல் அதிகமாக இருக்கும். ரஷ்யாவின் அஸ்ட்ராகான் பகுதியில் உள்ள கபுஸ்டியா சோதனை தளத்திலிருந்து இந்த ஏவுகணை ஏவப்பட்டதா பல்வேறு ஆதாரங்கள் தெரிவிக்குது. அப்படியானா இந்த ஏவுகணை சுமார் எட்நூறு முதல் எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்துதான் ஏவப்பட்டுள்ளது. ஆம், vladimir putin ஓராஸ்னிக்க நடுத்தர வகை ஏவுகணை என குறிப்பிட்டார். அத்தகைய ஏவுகணைகள் சுமார் ஆயிரம் முதல் ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும். இது வெறும் அதிகாரப்பூர்வ தரவுகளே. இதனை குறைந்த தூர இலக்குகளை குறி வச்சு கூட ஏவலாம். முக்கியமா இந்த ஏவுகணை எங்கு தயாரிக்கப்பட்டது? அதிபர் புதின் குறிப்பிட்டது போல ஓராஸ்னிக் ஏவுகணை moscow தெர்மல் டெக்னாலஜியில எம்ஐடியில தயாரிக்கப்படுகிறது. ரஷ்யாவில் இந்த வகை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தயாரிக்கும் இரண்டு நிறுவனங்களே இருக்கிறது. மேக்கியோ ராக்கெட் மையம் மற்றும் moscow தெர்மல். இதுல மேக்கியோ ராக்கெட் மையம் திரவ எரிபொருட்களின் உதவி கொண்டு இயங்க ஏவுகணைகளை உருவாக்குவதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறது. மேலும் இவை கனமானவை மற்றும் மிக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடியது. உதாரணமாக சர்மத் ஏவுகணை பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லு என்று அதிகாரப்பூர்வமாக தரவுகள் கூறுது. moscow தெர்மல் டெக்னாலஜி நகர ஏவுகணைகளில் இருந்து ஏவப்படும் திட எரிபொருட்கள் கொண்டு இயங்கும் இயந்திரங்களை கொண்ட சிறிய ஏவுகணைகளை உருவாக்குவதில் நிபுணத்துவம் பெற்றது. இந்த ஏவுகணைகள் இலக்கானவை சிறிய குண்டுகளை கொண்டு செல்லக்கூடியது. இவை குறைந்த தூரம் மட்டுமே செல்லும். உதாரணமாக யாஸ் ஏவுகணை பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பறக்கும். டினிப்ரோவை தாக்கிய ஏவுகணை பெரும்பாலும் Moscow இன்ஸ்டிடியூட் Moscow தெர்மல் டெக்னாலஜியால உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஏற்கனவே ஆர்எஸ்டி டென் பயனியர் ஏவுகணை போன்ற ஏவுகணைகள் இங்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் சோவியத் ஒன்றியம் இடையே ஏற்படுத்தப்பட்ட நடுத்தர தூர அணு ஆயுத ஏவுகணைகளை தடை செய்யும் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அமல்படுத்துவதற்கு முன்பு வரை இந்த ஆர்எஸ்டி டென் பயனியர் ஏவுகணை பயன்பாட்டில் இருந்தது. அதே நேரத்தில் சோவியத் ஒன்றியம் மற்றும் அமெரிக்காவில் உள்ள அனைத்து நடுத்தர தூர ஏவுகணைகள் மற்றும் ஏவுதளங்கள் அழிக்கப்பட்டது. மேலும் வருங்காலத்தில் அத்தகைய ஏவுகணைகளை தயாரிக்கவோ சோதிக்கவோ அல்லது பயன்படுத்தவோ கூடாது என்று இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டனர். இந்த ஏவுகணை எப்போது உருவாக்கப்பட்டது? ஐ என் எஃப் ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. எனவே அத்தகைய ஏவுகணைகளின் வளர்ச்சி இதுக்கு பிறகு மட்டும்தான் தொடங்கி இருக்க முடியும். அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் சேர்கே ஷாய்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள்ள நடுத்தர வகை ஏவுகணை அமைப்பை உருவாக்க russia உத்தேசித்துள்ளதாக அறிவித்தார். இது நடைபெறவில்லை. ஆனா அத்தகைய ஏவுகணைகளை உருவாக்க வேலை நடைபெற்று வந்தது. Moscow இன்ஸ்டிடியூட் தெர்மல் டெக்னாலஜி சமீபத்திய கண்டுபிடிப்புகள்ல ஒன்று ஆர் எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ரூபேஸ் என்னும் கண்டமிட்டு கண்ண செல்லும் ஏவுகணையாகும். இது ரெண்டாயிரம் முதல் ஆறாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது என்று அதிகாரப்பூர்வமாக கூறப்பட்டுள்ளது. இது ஐ என் எஃப் ஒப்பந்தத்தின் தூர வரம்புகளை சற்று மீறும் வகையில் இருந்தது. இந்த ஏவுகணையை ஐ என் எஃப் ஒப்பந்தம் முடிவுக்கு வரும் முன்பே எம் ஐ டி உருவாக்கியது. ரஷ்ய ராணுவத்தின் ஏவுகணை படைகளின் தளபதியான கார்னல் ஜெனரல் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த ஏவுகணையின் சில அம்சங்களை பற்றி குறிப்பிட்டதா அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. R S twenty six Rubezh ஏவுகணை நூத்தி இருபது டன்களுக்கு மேல எடையுள்ளதா இருக்கும். ஆனா இதன் மேம்படுத்தப்பட்ட ஏவுகணை நாம் எண்பது டன்களாக குறைத்து இலகுவாக்க முடியும் என்றார் அவர். வேறு விதமாக கூற வேண்டும் என்றால் russia தொடக்கத்தில் யாஸ் ஏவுகணையை அடிப்படையாக கொண்டு ஒரு இலகுவான ஏவுகணையை உருவாக்கியது. இந்த ஏவுகணை ஐ என் எஃப் ஒப்பந்தத்தின் வரம்புகளை ஐநூறு கிலோமீட்டர் மீறுவதாக இருந்தது. இதன் விளைவாக புதின் குறிப்பிட்டுள்ள ஓரஸ்னிக் ஏவுகணை பெரும்பாலும் எட்நூறு கிலோமீட்டர் வரை செல்லும் ஒரு ஏவுகணை அமைப்பாகவோ அல்லது இன்னும் குறுகிய தூரம் சென்று தாக்கும் அந்த அமைப்பில் ஒரு மேம்பாடாகவோ இருக்கலாம் என்று வல்லுநர்கள் கருதுகின்றனர். ஐ என் எஃப் ஒப்பந்தத்தின் முக்கியத்துவம் என்ன? ஐ என் எஃப் ஒப்பந்தம் ஐரோப்பாவில் பதட்டங்களை குறைப்பதற்காக உருவாக்கப்பட்டது. கண்டம் விட்டு கண்டமாயும் ஏவுகணைகள் ஏவப்பட்டா எச்சரிக்கை அமைப்புகளால கண்டறிய முடியும். மேலும் இது எதிர் தாக்குதல் நடத்த போதுமான நேரத்தை வழங்குகிறது. ஆனா ஒரு ஏவுகணை நிமிடங்களில் பறந்து வந்து இலக்கை தாக்கினா அப்போது தடுப்பு அமைப்புகள் பலனளிக்காது. அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவதை தடுக்கும் உத்திக்கு எதிரான பல விஷயங்கள்ல குறுகிய மற்றும் நடுதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளும் அடங்கும். அணு ஆயுதங்கள் சுமந்து செல்லும் திறன் கொண்ட இந்த ஏவுகணைகளை இடமறிக்கவோ அழிக்கவோ சாத்தியமற்றது. எனவே எதிர் தாக்குதல் நடத்த போதுமான நேரம் இல்லாததால அதற்கும் வாய்ப்பில்லை. கூடுதலாக இந்த ஏவுகணையின் நகர ஏவுதளங்களை கண்டறிந்து முதல் தாக்குதலிலே அழிப்பது மிகவும் கடினமாக இருந்தது. எல்லைகளுக்கு அருகே குறுகிய மற்றும் நடுத்தர தூர ஏவுகணைகள் இருப்பது ராணுவ மோதலை தூண்டலாம். ஆம், ஏனென்றால் எந்த நேரம் வேண்டுமானாலும் தாக்கல் நடைபெறலாம் என்ற ஒரு அச்சுறுத்தலாக அவை இருந்தது. அதிலிருந்து தற்காத்துக் கொள்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக இருந்தது. ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான எச்சரிக்கைகள்.
dunipro நகரத்தின் மீது நடந்த தாக்குதலே இந்த வகை ஏவுகணைகளை பயன்படுத்தி நடத்தப்பட்ட முதல் தாக்குதலாகும். இந்த ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான எச்சரிக்கைகளை russia வழங்க என்று புதின் தெரிவித்துள்ளார். ஓராஸ்னிக் ஏவப்படுவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பு அணு ஆயுத ஆபத்து குறைப்பு மையம் வழியாக russia அமெரிக்காவுக்கு ஒரு அறிவிப்பை அனுப்பியது என்று அதிபர் புதினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறினார். ஆம், இந்த ஏவுகணை ஏவப்படுவதற்கு முந்தைய நாள் குறிப்பிடத்தக்க வான்வெளி தாக்குதல் பற்றிய தகவல் காரணமா ukraine இல் உள்ள தனது தூதரகத்தை அமெரிக்கா மூடியது. மேலும் ஸ்பெயின், இத்தாலி, கிரீஸ் ஆகிய நாடுகளின் தூதரகங்களும் மூடப்பட்டன. ஆனால் பிரான்ஸ் மற்றும் germany யின் தூதரகங்கள் திறந்திருந்தன. தங்கள் குடிமக்களை எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவித்தன. இந்த ஏவுகணைகள் ஏவப்படுவதற்கு முன்பே ukraine உக்கு எதிராக ரூபேஸ் ஏவுகணையை russia பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி ukraine இன் டெலிகிராம் செயலி சேனல்கள் செய்திகள் வெளியாகின. இருப்பினும் ஒரு புதிய ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு இருப்பதாக ஏற்கனவே ரஷ்ய நாடாளுமன்றத்தின் கீழவையின் சபாநாயகர் வியாசெஸ்லாவ் அறிவித்திருந்தார். இஸ்ரேல் மீது முன்னூத்தி நாற்பது ஏவுகணை தாக்குதல், ஹிஸ்புல்லா அதிரடி. இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா நடத்திய முன்னூத்தி நாற்பது ஏவுகணை தாக்குதல பதினோரு பேர் காயமடைந்ததாகவும் அந்த பகுதியில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் காசா இடையிலான போர்ல இதுவரை நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி பதினோரு பேர் பலியான நிலையில ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் காயமடைந்தனர். அதே போல லெபனான்ல இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தியதில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் பலியாகினர். பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பேர் காயமடைந்தனர். இந்த நிலையில் தான் வடகாசாவில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனை மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தியதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் மருத்துவமனை அதிகாரிகள் உட்பட பன்னெண்டு மருத்துவ ஊழியர்கள் காயமடைந்தனர். இதற்கிடையே தான் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தரப்புல முன்னூத்தி நாற்பது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இஸ்ரேல் தலைநகர் டெல்லவில பதினோரு பேர் காயமடைந்தனர். அந்த பகுதியில கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஆ ஹிஸ்புல்லா நடத்திய ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் படைகள் இடமறித்து அழித்ததாகவும் அங்கிருந்து வரும் தகவல் தெரிவிக்குது. மேலும் லெபனான் தலைநகர் பெய்ரூட் நோக்கி இஸ்ரேல் படைகள் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனால தற்போது மிக பெரும் போராக மாறியுள்ளது.